உங்கள் நினைவுகள் உண்மையானவையா என்று எப்போதாவது சந்தேகித்திருக்கிறீர்களா? ராஜு நினைவு சந்தையில் வேலை செய்து வந்தான். மக்கள் தங்கள் மகிழ்ச்சியான நினைவுகளை விற்று வேதனையான தருணங்களை வாங்குவார்கள். இது ஒரு சாதாரண வணிகம் போல் தோன்றியது. ஆனால் சில நாட்களாக விசித்திரமான விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தன. முதலில் அவனுக்கு தன் தாயின் முகம் மங்கலாக நினைவில் வர ஆரம்பித்தது. அவள் எப்போதும் சிரித்துக் கொண்டிருந்தாள் என்று நினைத்தான். ஆனால் இப்போது அவள் முகத்தில் ஏதோ வித்தியாசம் தெரிந்தது. அவள் கண்களில் பயம் இருந்ததா? அடுத்த நாள் அவன் பழைய புகைப்படங்களை பார்த்தான். அதிலிருந்த நினைவுகள் அவன் மனதில் இருந்தவற்றுடன் பொருந்தவில்லை. அவன் சிறுவயதில் நாய் வளர்த்ததாக நினைவில் இருந்தது. ஆனால் எந்த புகைப்படத்திலும் நாய் இல்லை. ராஜு பதற்றத்துடன் நினைவு சந்தையின் ரகசிய கோப்புகளை ஆராய்ந்தான். அங்கே அவன் கண்ட விஷயம் அவன் இதயத்தை நிறுத்தியது. அவனுடைய பெயருடன் ஒரு கோப்பு இருந்தது. அதில் போலி நினைவுகள் சோதனை நம்பர் 47 என்று எழுதப்பட்டிருந்தது. அவன் கைகள் நடுங்க கோப்பை திறந்தான். அவனுடைய குழந்தை பருவம், பள்ளி நாட்கள், முதல் காதல் எல்லாமே செயற்கையாக உருவாக்கப்பட்ட நினைவுகள். அவன் உண்மையான வாழ்க்கை என்ன என்பது தெரியவில்லை. கோப்பின் கடைசி பக்கத்தில் ஒரு குறிப்பு இருந்தது. அசல் நினைவுகள் அழிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்டவர் தன் உண்மையான அடையாளத்தை ஒருபோதும் அறிய மாட்டார். ராஜு கண்ணாடியை பார்த்தான். அதில் தெரிந்த முகம் கூட அவனுக்கு சொந்தமானதா என்று தெரியவில்லை. அவன் யார்? அவன் எங்கிருந்து வந்தான்? அவனுடைய உண்மையான பெற்றோர் யார்? அந்த இரவு அவன் தூங்கச் சென்றபோது அவன் கனவில் ஒரு குரல் கேட்டது. நீ இன்னும் உண்மையை கண்டுபிடிக்கவில்லை ராஜு. உன் உண்மையான பெயர் கூட ராஜு இல்லை. காலையில் எழுந்தபோது அவன் கண்ணாடியில் பார்த்த முகம் மாறிப் போயிருந்தது. அல்லது அவன் நினைவுகள் மீண்டும் மாற்றப்பட்டிருந்தனவா? நீங்கள் இப்போது உங்கள் நினைவுகளை நம்புகிறீர்களா?